Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது வந்துட்டு ஸ்வஸ்திகன் பிராண்ட் வயிறு, திருச்சி வயிறு. தேவைப்படுறவங்க கால் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கலாம். பாருங்க, கட்டு வந்து இப்போதான் இறங்கியிருக்கு, பிரித்து போட்டிருக்கேன். பாருங்க, எல்லா கலர்ஸுமே இருக்கு. எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது உங்களுக்கான வீடியோ தான். பாருங்க, கலர் கலராக இருக்கு. அப்புறம் வந்துட்டு எவ்வளோ இருக்கு பாருங்க. இது எல்லாமே வந்துட்டு சேல்ஸுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். மலை போல குமிஞ்சிருக்கு. என்ன கலர் வேணும்னாலும் கேட்டு வாங்கிக்கலாம். மொத்தம் 29 கலர் இருக்கு பாருங்க. இது வந்துட்டு ஸ்வஸ்திகன் பிராண்ட் வயர் தான், திருச்சி வயரு. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கால் பண்ணி வாங்கிக்கலாம். நீலவேணி மாணிக்கம் handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எவ்வளோ வயசு இருக்குன்ட்டு. இது எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு தான் பண்டல் பிரித்து போட்டிருக்கேன். அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஒரு ஆர்டருக்காக தான். பாருங்க, இது வந்து ஒரு ஆர்டருக்காக தான். என்னன்னு பாருங்க, மொத்தம் 30 கட்டு ஒயரு. இது வந்துட்டு பச்சைப்பயிர் கலரு 4 கட்டு. இது வந்து சத்தீஸ்கர் போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால இது வந்து போஸ்டர்ல நாளைக்கு போட போறேன். அதோட வீடியோ தான் இது பாருங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்து கிளிப்பச்சை கலரு 4 கட்டு. இது வந்து பேபி ரோஸு 4 கட்டு பாருங்க, 4 கட்டு. இது வந்து டார்க் ரெட்டு 2 கட்டு. அப்புறம் வந்துட்டு இது பர்பிள் 2 கட்டு. இது வந்துட்டு டார்க் ரோஸு 2 கட்டு. லைட் சாண்டலு 2 கட்டு. இது வந்து டார்க் காப்பி கலர்னு சொன்னேன் இல்லையா, அந்த கலரு. அப்புறம் இது பாருங்க, இது வந்துட்டு இப்ப தக்காளி ரெட்டுன்னு சொல்றாங்க. புதுசா ஒரு ரெட்டு இது. ஆனா ஒயர் சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு, நல்லா இருக்கு ஒயர்ஸு. பார்த்தேன், இப்பதான் கட்டு பிரிச்சு பார்த்தேன். தக்காளி ரெட்டு இது. இது வந்துட்டு இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவோம் நாம இது. அப்புறம் இது வந்துட்டு ஆனியன் ரோஸ்ன்னு சொல்லி கேட்டாங்க, இந்த கலர் இது. அதாவது வாடாமல்லி பாருங்க இங்க இருக்கு. இது வந்துட்டு வாடாமல்லி. அவங்க வந்து ஆனியன் கலர்னு சொல்லி கேட்டதுனால அவங்களுக்கு இந்த கலர் அனுப்புறேன்.
அப்புறம் வந்துட்டு இது dark sandal, dark sandal. இது வந்து நேவி ப்ளூ, 2 கட்டு நேவி ப்ளூ. மொத்தம் 30 கட்டு பாருங்க. முன்னாங்கு 12, 14, 16, 18, 20, 22, 24, 26, 28, 30, 30 கட்டுமே. இது மட்டும் 1 கிலோ பீட்ஸு. இது வந்துட்டு மல்டி கலர் பீட்ஸு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு 1 கிலோ. இப்போ நான் வந்து கொரியர் போட போகிறேன். சாரி, இது வந்துட்டு எல்லாம் பேக்கிங் முடிச்சுட்டு நாளைக்கு காலையில் சத்தீஸ்கருக்கு போகுது. இவங்க எங்கிட்ட இதோட ரெண்டாவது ஆர்டர் வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்துட்டு இந்த கூடை அவங்களுக்கு தான். இருங்க, இந்த கூடை ஒன்று கேட்டிருந்தாங்க, இதுவும் அவங்களுக்கு தான். பாருங்க, ரெண்டு கூடை சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன கலரில் சொன்னாங்கங்கிறது எனக்கு சரியா தெரியல. நான் எந்த கலர் அவங்க ஃபோட்டோ போட்டாலும் தெரிய மாட்டேங்குது. அதனால இப்போ எனக்கு தெரிஞ்ச கலரில் நான் ஒரு கூடை போட்டிருக்கேன். இது வந்துட்டு 2.5 ரோல் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது வந்துட்டு அடிபாகம் வந்து சாதா 24, 4 நாளாக பிரித்து விட்டு ஒயிட் கலரில் போட்டிருக்கேன். இந்த ஃப்ளவர் 3 டெக்கரேஷனுக்காக போட்டிருக்கேன். உள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு ஃபேஸு பாருங்கள். ஃபேஸ் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இப்போ குமிழ் வைக்கணும். நல்லா வேலை ஞாபகம் வந்துச்சு. குமிழ் வச்சுட்டு இதை நான் போட்டுருவேன். பாருங்கள், இந்த கூடையும் அவங்களுக்கு தான். மொத்தம் இது எல்லாமே வந்துட்டு இப்போ பேக்கிங் ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் என் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, உங்களுக்கு இது மாதிரி தேவைன்னா நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட், எடப்பாடி, சேலம் மாவட்டம், 9688965324, நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you, thank you very much for all viewers.